இந்த வில்லன் என்ன பண்ணுறான்னா அங்கே இருக்கிற டானிக்கை எடுத்து குடிச்சிட்றான். அது எப்படின்னா ஒரு சொட்டு குடித்தாலே மிகப்பெரிய பலசாலியாக ஆயிடலாம். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் நிறைய குடிச்சிட்றான். அதனால் அங்கே இருக்கிற வேண்டாம் குடிக்காதன்னு சொல்கிறான். ஆனால் இவன் ஒட்டு மொத்தமாக குடிச்சிட்டு பார்க்குறான். ஏன் அப்படின்னா இவன் மிகப்பெரிய வில்லனாக மாறி அவனை கொல்லணும்னு சொல்லி இவன் அதை குடிச்சிட்றான். திரும்ப கொஞ்ச நேரத்தில் அங்கே இருக்கிற ஹீரோவை இந்த வில்லன் பயங்கரமாக அடிச்சிட்றான். அடித்து கீழே விழுந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு சிங்கு வராரு. ஏன்னா சிங்குவும் அந்த ஹீரோவும் ரொம்ப ஃப்ரெண்டு, அதனால் ஹெல்ப்புக்கு வராரு. திடீர்னு கொஞ்ச நேரத்தில் அந்த வில்லனோட என்ட்ரியை பார்த்தா ரொம்ப அதிபயங்கரமாக இருக்கிறான். ஹீரோவை விட மூணு மடங்கு பலசாலியாக ஆயிடுறான். அதனால் நம்ம ஹீரோ அவன்கிட்ட அடி வாங்கிட்டு தான் இருக்கான். சிங்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறாரு. ஆனால் அந்த வில்லனை சமாளிக்கவே முடியறதில்ல. திரும்ப கொஞ்ச நேரத்தில் நான் என்ன ஆயிடுதுன்னா நம்ம ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சு ஓடுற மாதிரி சூழ்நிலை வந்துடுது. அது ஏன்னா அந்த ஹீரோ வந்து நம்ம டானிக் குடிச்சிருக்கார்ல, அது கொஞ்ச நேரத்தில் தான் இருக்கும். அதனால் நம்ம ஹீரோவுக்கு பவர் கழிஞ்சு சாதாரண மனுஷன் ஆயிடுறான். ஆனால் நம்ம வில்லன் அவங்களை விடுறதா இல்லை, எப்படியோ அவனை கொல்லலாம் சரி ட்ரை பண்ணுறான். அதனால் நம்ம ஹீரோவும் அந்த சிங்கும் அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. அவன் ஓட ஓட என்ன ஆகுதுன்னா அவன் சாதாரண மனுஷனாக மாறும்போது ஒரு சின்ன சந்துக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றியாக வெளியே வந்துடுறாங்க. அப்போது நம்ம வில்லன் அவங்கள கொல்றேன்னு சொல்லி உள்ளே போகிறான். உள்ளே போகும்போது அவன் மாட்டிக்கிறான். ஏன்னா அங்கே ஏற்கனவே அந்த கட்டடத்தில் மிகப்பெரிய பிளாம்பாஸ் வச்சுருப்பாங்க. அதை வெடித்த உடனே என்ன ஆகுதுன்னா அவன் வில்லன் வந்து அதிலே மாட்டிக்கிறான். இவங்க ரெண்டு பேர் என்ன ஆகுதுன்னா அதை வெடிக்கும் போது அங்கே இருக்க லிஃப்ட் வழியாக வெளியே வந்துடுவாங்க. அந்த ஒட்டுமொத்த கட்டடமும் வெடிச்ச உடனே வில்லன் அங்கே உள்ளேயே மாட்டிக்கிறான். மாட்டிட்டு அவன் உள்ளேயே அங்கே இறந்தும் போயிடுறான்.